அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிற மிக மிக முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி நாளுக்கு வெவ்வேறு சிறப்புகள் இருக்கின்றன. வைகாசி மாத பௌர்ணமி நாளில்தான் முருகப்பெருமான் அவதரித்த வைகாசி விசாகம் கொண்டாடப்படுகின்றது. ஆனி பௌர்ணமி அன்று கோவில்களுக்கு சென்று புண்ணிய நதிகளில் நீராடி விரதமிருந்து வழிபடுவதும் பழக்கமாகும். ஆடி மாத பௌர்ணமி தட்சிணாயன காலத்தின் முதல் பௌர்ணமியாகும். அதாவது ஜூலை மாதம் வரும் ஆடி பௌர்ணமி ஜூலை 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. ஜூலை 20ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 6:09 மணி முதல் ஜூன் 21 ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:51 மணி வரை இந்த பௌர்ணமி திதியானது இருக்கின்றது. அதாவது இந்த ஆடி மாத பௌர்ணமியானது ஜூலை 21 ஞாயிற்றுக்கிழமை மாலை வரையும் இருக்கின்றது. இந்த ஆடி மாத பௌர்ணமியின் பொழுது ஏற்படக்கூடிய கிரகநிலை கிரக மாற்றங்களை பொறுத்து ரிஷபராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாம் எப்படிப்பட்ட நாட்களாக இருக்கும் என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே ரிஷபராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ரிஷபராசிக்கு தைரியஸ்தானத்தில் சூரியனின் சஞ்சாரம் உங்களுக்கு உடன் பிறந்தவர்களுடன் நேரத்தை செலவிட வாய்ப்பு கிடைக்கும். குடும்பத்தில் உறவினர்கள், பணியிடத்தில் சக ஊழியர்கள் உறவை மேம்படுத்த முயல்வீர்கள். உங்களுக்கு பிடித்த வேலை பழக்க வழக்கங்களில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். எந்த ஒரு வேலையையும் நம்பிக்கையுடன் செய்யுங்கள். நீங்கள் செய்த முதலீடுகள் மூலம் அதிக லாபத்தை பெறலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு வேலையில் இடமாற்றம் உண்டாகும். பயணங்களால் நன்மை ஏற்படும். தகவல் தொடர்பு சிறப்படையும். மனதில் குதூகலம் உண்டாகும். சுப விரய செலவுகள் அதிகரிக்கும். வீட்டை அழகுபடுத்துவீர்கள். ஒரு சில உல்லாச பயணம் மேற்கொள்ளவும் வாய்ப்பு இருக்கிறது. தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். தேவையற்ற செலவுகளை குறைத்து பணத்தை பத்திரப்படுத்த பாருங்கள். மேலும் ரிஷபராசிக்கு தைரியஸ்தானத்தில் சூரிய பகவானின் பெயர்ச்சி நடக்க உள்ளது. இதன் காரணமாக இந்த மாதத்தில் உங்களின் எந்த ஒரு வேலையிலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழில் சார்ந்த வாழ்க்கையில் புதிய சாதனையை படைக்கலாம். உங்களின் வருமானம் அதிகரிக்கும். சேமிப்பில் அக்கறை காட்டுவீர்கள். குடும்பத்துடன் சுற்றுலா செல்லவும் வாய்ப்பிருக்கின்றது. மேலும் கடக ராசியில் சூரியனின் சஞ்சாரம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் அமைப்பை ஏற்படுத்துகிறது.
வெளிநாட்டில் வேலை செய்ய வேண்டும் அல்லது குடியேற வேண்டும் என்ற கனவில் இருப்பவர்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். சிறிய முயற்சிகள் கூட பெரிய பலனை கொடுக்கும். இந்த நேரத்தில் உங்களுடைய தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்கள் பணியில் பாராட்டப்படுவீர்கள். பதவி கௌரவம் கூடும். மேலும் குடும்ப விஷயங்களில் கவனம் செலுத்துவீர்கள். உங்கள் கையில் பணப்புழக்கம் தாராளமாகவே இருக்கின்றது. வருமானத்திற்கான புதிய வழிகளையும் தேடுவீர்கள். விடா முயற்சியுடனும் அர்ப்பணிப்பு உணர்வுடனும் செயல்படுவீர்கள். ஆரம்பத்தில் ஒரு சில புதிய முயற்சிகளையும் மேற்கொள்ளலாம். மேலும் இந்த மாதம் ஆரம்பத்தில் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு சில எதிர்பாராத பின்னடைவுகளும் ஏமாற்றங்களும் இருக்கலாம். அதிக பணிகள் மற்றும் வெளிப்புற காரணிகள் இதற்கு காரணமாகவும் இருக்கும். உங்கள் கட்டுப்பாட்டை மீறியும் நடக்கலாம். தூக்க பற்றாக்குறை உங்கள் மனநிலையை பாதிக்கலாம். இந்த மாதம் முழுவதும் குழந்தைகளுடனான உங்கள் உறவு சிறப்பாக இருக்கும். நீங்கள் எதிரிகளையும் வெற்றி கொள்வீர்கள். இரண்டாம் பகுதியில் உங்களுடைய சமூக வட்டம் விரிவடையும். இது உங்களுக்கு நீண்ட காலத்திற்கு நன்மை அளிக்கும் விஷயமாகவும் இருக்கும். அடுத்ததாக பாதம் 2, 3, 4 கார்த்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டமான மாதமாக இருக்க போகிறது. உங்கள் நட்சத்திரநாதன் முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சாரிப்பதால் இதுவரையில் தடைப்பட்டிருந்த வேலைகள் எல்லாம் இனி சட்டென்று நடைபெறும். அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். அலுவலகத்தில் இருந்த பிரச்சனைகளும் தீரும். பண வரவு அதிகரிக்கும். ஜீவனஸ்தானத்தில் சஞ்சாரிக்கும் சனி பகவான் வக்ரமடைந்து இருப்பதால் தொழில் உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடி விலகும். மேலும் உங்கள் நிலை மாறும். உங்கள் முயற்சிகளில் வெற்றி உண்டாகும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியாகும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகு பகவானால் பொருளாதார நிலை உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். பணியாளர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். ராசிக்குள் சஞ்சரிக்கும் குரு பகவானால் இடமாற்றம், பதவி உயர்வும் ஒரு சிலருக்கு ஏற்படும். திருமண வயதினர்களுக்கு வரன் வரும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். பெண்களுக்கு கணவரின் ஆதரவுடன் தந்தை வழியாலும் ஆதாயம் உண்டாகும். ஒரு சிலர் புதிய இடம் வாங்குவீர்கள். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வரும். அரசியல்வாதிகளின் நிலையும் இனி மாறும். சந்திராஷ்டம நாட்கள் ஜூலை 19 மற்றும் ஆகஸ்ட் 15. அதிர்ஷ்ட நாட்கள் ஜூலை 24 மற்றும் 28, ஆகஸ்ட் 1, 6 மற்றும் 10. அடுத்ததாக ரோகிணி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் மாதமாக இருக்க போகிறது. உத்தியோகத்தில் நீங்கள் சந்தித்து வந்த பிரச்சனைகள், சோதனைகள் எல்லாம் சூரியனை கண்ட பனி போல் விலகப் போகிறது. தடைப்பட்ட பதவி உயர்வு, இடமாற்றம் இப்பொழுது கிடைக்கும். வேலை பளுவால் அவதிப்பட்டு வந்த நிலை இனி மாறும். தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகளும் விலகும். லாபம் அதிகரிக்கும். ஜென்ம குருவால் அலைச்சல் அதிகரித்தாலும் உங்கள் நிலை உயரும். செல்வமும் செல்வாக்கும் அதிகரிக்கும். எதிர்காலத்திற்குரிய அடிப்படைகள் அமையும். திருமணம், குழந்தை பாக்கியம், சொத்து என்ற சந்தோஷமும் அதிகரிக்கும். கூட்டு தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். உங்கள் மனநிலையை புரிந்து கொண்டு வாழ்க்கை துணை செயல்படுவார்கள். பிரிந்து சென்ற நண்பர்கள் தேடி வருவார்கள்.
ஆலய வேண்டுதல்களை நிறைவேற்றுவீர்கள். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகு பகவானால் பல வழிகளிலுமே வருவாய் வரும். வெளிநாட்டு முயற்சி வெற்றியாகும். பெண்களுக்கு எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். பணியில் இருந்த சங்கடங்கள் விலகும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். கலைஞர்களுடைய கனவும் நனவாகும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும். விவசாயிகளுக்கு விளைச்சல் அமோகமாக இருக்கும். மேலும் சந்திராஷ்டம நாட்கள் ஜூலை 19 மற்றும் 20, ஆகஸ்ட் 16. அதிர்ஷ்ட எண்கள் ஜூலை அதிர்ஷ்ட நாட்கள் ஜூலை 20, 24 மற்றும் 29, ஆகஸ்ட் 2, 6, 11 மற்றும் 15. அடுத்ததாக பாதம் 1, 2 மிருக சிறுஷம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு பலவிதமான நன்மைகள் கூடி வரும் மாதமாக இருக்க போகிறது. லாபர் ராகு, சகாய சூரியன், ஜென்ம குருவின் 5, 7, 9 பார்வைகள் உங்கள் நிலையை உயர்த்தும், செல்வாக்கை அதிகரிக்கும், பணவரவை உண்டாக்கும். இழுபறியாக இருந்த முயற்சிகளில் வெற்றியை ஏற்படுத்தும். தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். பிறர் விட்டு சென்ற வேலைகளையும் முடித்து காட்டுவீர்கள். பணியில் உங்கள் மீது ஏற்பட்ட பழிகளை நிரூபிக்க முடியாமல் போகும். இழுபறியாக இருந்த விசாரணை முடிவிற்கு வரும். மேலும் செய்து வரக்கூடிய தொழிலில் இருந்த தடைகள் விலகும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். கூட்டு தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடி விலகி லாபம் தோன்றும். நண்பர்களால் ஆதாயம் உண்டாகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். பெரியோரின் ஆதரவு நன்மைகளை கொடுக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். திருமண வயதினர்களுக்கு பொருத்தமான வரன் வரும். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் உண்டாகும். குழந்தைக்காக இயங்கியவர்களின் ஆசைகளும் பூர்த்தியாகும். பூர்வீக சொத்தில் இருந்து வந்த சிக்கல் விலகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். அரசு வழியில் எதிர்பார்த்த உதவியும் கிடைக்கும். மேலும் சந்திராஷ்டம நாட்கள் ஜூலை 20, ஆகஸ்ட் 16. அதிர்ஷ்ட நாட்கள் ஜூலை 18, 24 மற்றும் 27, ஆகஸ்ட் 6, 9 மற்றும் 15. மேலும் இந்த ஆடி மாத பௌர்ணமியானது ஜூலை 20ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 6:09 மணி முதல் ஜூலை 21 ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:51 மணி வரை இருக்கிறது. அதாவது இந்த ஆடி மாத பௌர்ணமியானது ஜூலை 21 ஞாயிற்றுக்கிழமை மாலை வரை இருக்கின்றது. ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் தோன்றும். அந்த வகையில் இந்த ஆடி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி ஆடி மாதத்தில் வரக்கூடிய உத்திராட நட்சத்திரத்தில் ஏற்படும். உத்திராடம் என்பது சூரியனின் நட்சத்திரமாகும். ஞாயிற்றுக்கிழமை அன்று பௌர்ணமி வருவதால் ஆடி மாத பௌர்ணமி நாளில் சிவபெருமானை வழிபடுவதோடு மட்டுமல்லாமல் சூரிய பகவானை வழிபடுவதும் சிறப்பு. மேலும் இந்த ஆடி பௌர்ணமி சனிக்கிழமை மாலை தொடங்கி ஞாயிற்றுக்கிழமை அன்று முடிகிறது. ஆடி மாத ஞாயிற்றுக்கிழமையில் கூர்வார்க்கும் திருவிழா நடக்கும். ஞாயிற்றுக்கிழமை காலை சூரியனை வழிபட்டு அம்பாள் மற்றும் சிவபெருமானையும் வழிபடலாம். பௌர்ணமி நாளில் அன்னதானம் செய்வது சிறப்பு. அதனால் அன்னதானம் செய்யலாம். இயலாதவர்களுக்கு உதவி செய்யலாம். கூழ் வார்க்கும் விழாவில் உங்களால் முடிந்த உதவிகளையும் செய்யலாம். மேலும் ஜூலை 20ஆம் தேதி மாலை 6 மணியிலிருந்து பௌர்ணமி திதி தொடங்குகிறது. ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணி வரை நீடிக்கின்றது. எனவே ஆடி மாத பௌர்ணமி சனிக்கிழமை மாலை தொடங்கி ஞாயிற்றுக்கிழமை மாலை வரை கிரிவலம் செய்யலாம். மேலும் ஞாயிற்றுக்கிழமை அன்று பௌர்ணமி வருவதால் இந்த ஆடி மாத பௌர்ணமி நாளில் சிவபெருமானை வழிபடுவதோடு மட்டுமல்லாமல் சூரிய பகவானை வழிபடுவதும் மிக சிறப்பு. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.